தமக்கான வாழ்க்கை என்று எதுவுமின்றி எசமான்கள், நாட்டாமைகள் ஆகியோர் வாழ்க்கையே தமதென கொண்டு அவர்கள் வீட்டு நாய்க்குட்டியை காப்பாற்றிடக்கூட தம் உயிரை துச்சமென கருதும் விசுவாசம் பயிற்றுவிக்கப்பட்ட பரிதாப கும்பல்களாக கிராமத்து உழைக்கும் மக்களை பல திரைப்படங்களில் பார்த்திருக்கிறோம். இவர்கள் போன்றவர்கள்தான் நேற்றைய பெண்கள். ஆண் எனும் எசமானனின் மகிழ்ச்சியில் மகிழ்ந்து அவனுக்காக வாழ்ந்து அவனுக்காக உழைத்து அவனுக்காக பெற்று வளர்த்து அவனுக்கு முன் போய் சேர்வதை பெருமை என்பதாக உணர வைக்கப்பட்டிருந்தவள். மீறி பேச முயற்சிக்கும் போதெல்லாம் ஒரு அறை கொடுத்து பாடம் கற்றுத்தரப்பட்டவள், வன்முறையால் முடக்கப்பட்டவள். அறிவிருக்கும் எவரேனும் பெண் அடிமைத்தனம் பற்றி அறியாமல் இருந்தால் அவர்கள் மனம் அழுகி போனவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அரசியலிலும் படைப்புலகிலும் கலைத்துறையிலும் வெகு இயல்பாக வெளிப்படையாக பல மனைவியரை கொண்டிருந்த ஆண்கள் தலைவர்களாக, கலைஞர்களாக, காதல் மன்னர்களாக வலம் வந்தது ஒன்றும் மூடு பொருள் அல்ல. அவர்கள் அனுபவித்து வாழ்ந்த அதீத சுவை மிகுந்த அந்த வாழ்க்கையை அவர்களோடு கண்டு ஆனந்தித்து ஆனந்தித்து வாழும் கடப்பாடு மட்டுமே அடிமை மனைவியருக்கு ஆனதாக இருந்தது. அப்படியான கதாபாத்திரத்தில் வலியுடன் நடித்தார்கள் பெண்கள், வேறு வழி இல்லாததால். கல்வி மற்றும் பொருளாதார சுதந்திரம் கொண்டு சொந்த காலில் நிற்கும் இன்றைய பெண்கள் கடந்த காலத்தை திரும்பி பார்க்கும்போது எவ்வளவு கேவலமாக நாம் நடத்தப்பட்டிருக்கிறோம் என்பதில் கொதித்து போவதும் ஆவேசம் கொள்வதும் வெகு இயல்பானது. பெண்கள் ஏமாளி மாடுகளா என்னும் அடுத்த தலைப்பில் இவ்வாறு சொல்கிறார். ஏமாளிகளை மேலும் மேலும் ஏமாளிகளாக்கி பார்ப்பதுதான் இந்த சமூகத்திற்கு கைவந்த கலையாக இருந்திருக்கிறது, இப்போதும் இருக்கிறது. பெண்களையே எடுத்துக்கொள்வோமே, மிக மிக ஏமாளிகளாக இருக்க போய்தான் இரண்டாம் தர பிரஜைகளாக அவர்கள் நிலை நிறுத்தப்பட்டார்கள். கல்யாணமா? கழுத்தில் தாலி கட்டி அந்த அடையாளத்தை நீ வெளிப்படுத்து என்றார்கள். கற்பு நெறியா? ஒருத்திக்கு ஒருவன் என நீ இரு, எங்களை பொறுத்த மட்டில் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை முயற்சிக்கிறோம் என்றார்கள். வீட்டு வேலையை எல்லாவற்றையும் நீ செய், ஊதியம் மட்டும் எதிர்பார்க்காதே என்றார்கள். முதியோர் நோயுற்றோரை உன்னை போல என்னால் கவனிக்க முடியாது, நீயே அவர்களை கவனி என்றார்கள்.
பணப்பற்றாக்குறையா? எல்லா வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு வெளி வேலைக்கும் போ, சம்பாதனையை மட்டும் என்னிடம் கொடுத்து விடு என்றார்கள். குழந்தை வளர்ப்பு உனக்கே உனக்கானது என்று ஒதுக்கினார்கள். சரி, குழந்தைகள் பிறந்த வரையில் போதுமா? கருத்தடை செய்து கொண்டு குழந்தைகள் பெறுவதை நிறுத்திக் கொள்வோம். அந்த கருத்தடையையும் நீயே செய்து கொள். எனக்கும் முடியும், ஆனால் நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று அதையும் பெண்ணினுடைய தலையிலேயே கட்டினார்கள். அணு பிசகாமல் எல்லாவற்றையும் பூம்பும் மாடு மாதிரி தலையாட்டி ஏற்றுக்கொண்டதன் விளைவுதான் பெண்களின் இன்றைய நிலைக்கு காரணம் என்று தோன்றுகிறது. இனியாவது பெண்கள் தங்களை உணர வேண்டும். தாங்களும் மனிதர்கள்தான் என்ற புரிதல் அவர்களுக்கு வர வேண்டும். பிடித்த வகையில் பிடித்த மாதிரி வாழ்வதற்கான உரிமை தங்களுக்கும் உண்டு என்பதை பெண்கள் உணர வேண்டும். எதை எடுத்தாலும் சாஸ்திரம் சொல்கிறது, சம்பிரதாயம் சொல்கிறது, மதங்கள் சொல்கின்றன என்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவை எதுவுமே யாரோ எங்கிருந்தோ ஒரு அசரீரியாக வந்து சொன்னவை அல்ல. அவை ஆண்கள் தங்கள் வசதிக்காக சொல்லி வைத்து பழக்கப்படுத்தியது என்பதை பெண்கள் புரிந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையை தங்களுக்கானதாக வாழ பழக வேண்டும். அதுதான் பெண்ணுக்கான நீதி, மனித அறம் என்று சொல்வதில் பெண்ணுக்கு எந்த தயக்கமும் தேவையில்லை.